நண்பர்களே, இது Karuthu Talks, நான் கருத்தாஷிக். வரவிருக்கிற சட்டமன்ற தேர்தலை நோக்கி தான் தமிழ்நாட்டுடைய தேர்தல்களை மொத்தமே இருக்குன்னே சொல்லலாம். அதை நோக்கி தான் எல்லாம் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். காலத்திலே அதை நோக்கி தான் எல்லா கட்சிகளும் இயங்கிட்டு இருக்காங்க. ரத்தத்தின் ரத்தங்கள், உடன்பிறப்புகள், சங்கிகள், கடப்பாறைகள், பக்கா மாசங்கள்னு சொல்லிட்டு எல்லா கட்சியும் சொல்லலாம். எல்லாரும் அதை நோக்கி தான் ஓடிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் ஏற்கனவே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஏற்கனவே ஐந்து ஆண்டுகளை பூர்த்தி செய்ய காத்திருக்கின்ற திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருமா? அது மக்களுடைய கையில் தான் இருக்குது. என்னுடைய இந்த ஐந்தாண்டு கால ஆட்சியில் என்னுடைய அப்சர்வேஷன் மட்டும் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். அது நோக்கி தான் இந்த வீடியோ. நான் ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் தெரியும், சிலருக்கு தெரிய வாய்ப்பு இருக்கிறது. நான் கருத்து வெப் அப்படின்னு ஒரு சேனல் வச்சுருந்தேன். அதை ஹேக் பண்ணிட்டாங்க. ஹேக் பண்ணுற அளவுக்கு நான் பெரிய சேனல் வச்சுருந்தேன் அப்படின்னா அவ்வளோ பெரிய சேனல்னு சொல்ல முடியாது. ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் உள்ள ஒரு சேனல் தான், சிறிய சேனல் தான். ஆனால் அதுவும் அதுவும் அதையும் விட்டு வைக்கவில்லை. அதையும் ஹேக் செஞ்சுட்டு என்னால் என்னால் அதில் ப தொடர்ந்து வீடியோ எதுவும் போட முடியல. கிட்டத்தட்ட அது சில ஆண்டுகள் ஆகிவிட்டது. மீண்டும் அதில் பயணிக்க விரும்பி இந்த சேனலை ஆரம்பித்திருக்கேன். உங்கள் ஆதரவையும் சப்ஸ்கிரைபையும் வாரி வழங்குங்கள். திமுக அந்த முறை ஆட்சிக்கு வந்ததுலேருந்து நிறைய திட்டங்களை கொடுத்துருக்காங்கன்னே சொல்லாங்க. காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், விடியல் பயணம், மகளிர் உதவித்தொகை, இடஒதுக்கீடுகள், பொருளாதாரத்தில், ஸ்போர்ட்ஸில் இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். அண்ணன் செந்தில் வேலன் போல் மேடைகளில் சொல்கிற மாதிரி நூறுக்கும் மேற்பட்ட சாதனைகள், இருநூறுக்கும் மேற்பட்ட சாதனைகள் அடுக்கிட்டே போகலாம். ஆனால் அவ்வளோவையும் நான் இங்கே சொல்லி உங்கள் நேரத்தை வீணடிக்க விரும்பலை. ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத உதாசீனப்படுத்தியும் அசிங்கப்படுத்தியும் எத்தனையோ பேர்கள் பதிவுகள் செய்தாலும் அந்த ஆயிரம் ரூபாய் சமூகத்தில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, எந்த வித மா எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறத அதை அனுபவித்த, அதனால் வளர்ச்சி அடைந்த பயன்பெற்ற பெண்கள் எத்தனையோ மேடைகளில் சொல்கிறதையும் பொது வழிகளில் சொல்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம்.
எனக்கு ஃப்ரீ பஸ் வந்ததுனால என் வீட்டு சாப்பாட்டுக்கு யூஸ் ஆகுது.
இது மாதிரி ஒரு சமூகத்தை முன்னேற்றக்கூடிய, பெண்களை முன்னேற்றக்கூடிய, மாணவர்களை முன்னேற்றக்கூடிய, கல்வியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய திட்டங்களை நீங்கள் எத்தனை வகுத்தாலும் செய்த போதிலும் நெருடலாக உள்ள சில ஒரு சில விஷயங்கள் இருக்க தான் செய்கிறது. அதில் ஒரு விஷயம், சமீபத்திய விஷயத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். நம்மளுடைய இந்த திருத்தணி விஷயம். பதினேழே வயதுடைய சிறார்கள் திருத்தணியில் ஒரு ஓடும் ஓடும் ரயிலில் ஒரு வெளிமாநில இளைஞரை கட் கத்தி கட்டா பட்டா கத்திகள்லாம் கொண்டு தாக்குறாரு. அவர்களை சிறார்கள் சொல்றதுலேயே எனக்கு பெரிய உடன்பாடு இல்லை. ஆனால் பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கிற காரணத்தினால சிறார்கள் தான் சொல்லி ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த இளைஞர்கள் ஒரு கத்தி எடுத்து தாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மனநிலை இருக்கிறது, அதை வீடியோ பதிவு செய்து வெளியிடக்கூடிய ஒரு மனநிலை இருக்கிறதுன்னு சொன்னால் அது எங்கேருந்து வருதுன்னா நம்ம அந்த இந்த சமூகம் தான் காரணம்னு நம்ம சொல்லலாம். இந்த மாதிரியான ஒரு செயல்களை ஆதரிக்கக்கூடிய ஒரு கூட்டமும் இருக்கிறதுனால தான் அதை கெத்தோ இல்லை ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு ஒரு வீரம் சொல்லி அதை இப்போ நினைக்கக்கூடிய ஒரு எண்ணம் அந்த இளைஞர்களுக்கு உண்டாயிருக்குன்னு சொல்லலாம். உடை தெரியக்கூடிய உடை தெரிய வேண்டிய விஷயம் சமூகமாகிய நம்ம எல்லாருக்கும் இருக்கிறதுன்னு நான் சொல்ல சொல்கிறேன். நம்மளுடைய கண்ணில் பார்க்கக்கூடிய இது போன்ற சிறு சிறு விஷயங்களை எல்லாம் நம்ம என்ன அப்போ அப்போ அப்பொழுதே உடை தெரிய வேண்டும். இது ரொம்ப அசிங்கம், இது ரொம்ப கேவலமான செயல் அப்படின்னு சொல்லி உடை தெரிய வேண்டும். காலப்போக்கில் அதை மாற்றம் கொண்டு வர வேண்டும்னு சொல்லலாம். ஆனால் இத்தகைய செயலை செய்யக்கூடிய தைரியம் எங்கிருந்து வருகிறது? இந்த போதைப் பொருள், இது எத்தனையோ நல்ல ஆட்சிகள்னு சொல்லக்கூடிய ஆட்சிகளை எல்லாம் கடந்து வந்த போதிலும் இந்த தமிழகத்தில் இந்த போதைப் பொருளில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்தது அப்படின்னு இப்போ வரையும் நம்மளால சொல்ல முடியல. இந்த ஆட்சியில் நிறைய மாணவர்களுக்கும் கல்விக்கும் முக்கியத்துவம் கொடுத்து, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நிறைய சட்டங்களும் திட்டங்களும் நான் முன்னாடி இந்த வீடியோவில் சொன்னது போல கொண்டு வரப்பட்ட போதிலும் இது போன்ற போதைப் பொருட்கள் இத்தனை மலிவாகவும் இலகுவாகவும் கிடைக்கக்கூடிய இடங்கள் இருக்கிறது அப்படின்னா அது ரொம்ப வெக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இது எத்தனை தான் தடுத்து இருக்கிறோம் என்று நீங்கள் சொன்னாலும் இது போன்ற சம்பவங்கள் எல்லாம் உங்களுடைய தோல்வியை தான் காட்டுகிறது. என்னதான் நீங்கள் வந்து இத்தனை ஒரு சட்டங்களை கொட்டி கொட்டி அத்தனை முன்னேற்றங்களை கொண்டு வரணும் கொண்டு வர முயற்சி பாடுபட்டாலும் இது போன்ற ஓட்டை பானைகளை வைத்துக்கொண்டு அருவியின் தாழ வச்சாலும் உங்களுடைய அந்த பானை வெள்ளத்தால் நிறைய போவதில்லை. அது மாதிரி தான் இது போல எத்தனை சட்டங்களை கொண்டு வந்த போதிலும் இது போன்ற ஒரு மதுவும் கஞ்சாவும் இலகுவாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழல்ல எந்த வித மாற்றத்தையும் பெரிதாக கொண்டு வர முடியாது அப்படிங்கிறதுல நான் நம்புறேன். மாற்றங்கள் நிறைய வந்திருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஜிடிபி ரேஷியோவும் பின்ன கல்வி இடைநிற்றல் ரேஷியோன்னு சொல்லி நிறைய நீங்கள் எடுத்து அடுக்கி கொண்டே போனாலும் இது போன்ற விஷயங்களில் நீங்கள் இன்னும் கவனம் செலுத்தும் போது இந்த முன்னேற்றம் இன்னும் அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத நான் ஆணித்தரமாக நம்ப. டாஸ்மார்க் போன்ற விஷயங்களில் இந்த கவ அரசு இன்னும் கவனம் செலுத்த வேண்டும். இத்தனை யார் போய் கேட்டாலும் எப்போ போய் கேட்டாலும் சரக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு ஐடென்டிட்டிக்கு இவ்வளோ தான் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சிஸ்டமைஸ் பண்ணணும். அதை இத்தகைய அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ந்த காலகட்டங்களில் அது ஒரு பெரிய விஷயமாவே இருக்காது. நம்மளுடைய ஏடி ஏ டு டி நண்பர் கூட சொல்லியிருந்தார், சிஸ்டமைஸ் பண்ணால் ரொம்ப ரொம்ப ஈஸின்னு சொல்கிறார் அவர். அது மாதிரி பண்ணிட்டு நம்ம ஒரு ஆளுக்கு இவ்வளோ தான் கொடுப்போம்னா ஆரம்ப காலகட்டங்களில் அதில் பெரிய மாற்றங்கள் இல்லை என்றாலும் பின்னாடி போகக்கூடிய காலகட்டங்களில் அது கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை கொடுக்கும். ஸோ போதையிலே ஒழித்து சட்டம் ஒழுங்கை இன்னும் நெருக்கும் சரிவர கொண்டு வரும் பட்சத்தில் ஆட்சி இன்னும் நல்ல ஆட்சின்னு சொல்லலாம். இலகுவாக ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தும் போராடி ஜெயிக்கக்கூடிய இடத்திற்கு நீங்கள் உங்களை நீங்களே நகர்த்தி கொண்டு போகிறீர்கள் போய் கொண்டு போகிறீர்கள்னு சொல்லலாம். தொடர்ந்து இது போன்ற அரசியல் வீடியோக்களையும் சமூக வீடியோக்களையும் பதிவு செய்ய உங்களுடைய ஆதரவை த தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்யுங்க அதிகமாக. இது சேனலோட முதல் வீடியோ, இந்த சேனலோட முதல் வீடியோ. உங்கள் ஆதரவுக்கு நன்றி.